பழிக்கு பழி வாங்கியாச்சு சொல்கிற விதமாக பார்த்தோன்னா நேற்று நைட்டு 9 மணிக்கு ஒரு மேட்ச் நடந்தது. ஹரியானா ஸ்டீலர் வர்சஸ் தமிழ் தலைவாஸ். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பார்த்தா மிகப்பெரிய வெற்றியை பார்த்தா நம்மளுடைய தமிழ் தலைவாஸ் வாங்கியிருப்பாங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஒரு பயங்கரமான ரிவெஞ்சை கொடுத்துட்டு ஹரியானா ஸ்டீலர்ஸை பார்த்தா தோக்கடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுங்க. போன மேட்ச் 2-2 பாயிண்ட் எடுத்த அர்ஜுன் தேஷ்வால் கேப்டன் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் 20 ரைடு போய் 22 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. வேறு லெவலில் இருந்தது மேட்ச்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நேற்று நைட்டு நடந்த மேட்ச்சில் ஹரியானா ஸ்டீலர்ஸை பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்கன்னு தான் சொல்லணும்.
டெபினெட்லி.
12 பாயிண்ட் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸை தோக்கடிச்சாங்க தமிழ் தலைவாஸ். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் தமிழ் தலைவாஸை சேர்ந்த அவங்களுடைய கேப்டன் அர்ஜுன் தேஷ்வால் பார்த்தீங்கன்னா 21 ரைடு போயிருப்பாங்க. மொத்தமாக 22 பாயிண்ட் ஒரு போனஸ் போட்டு இந்த ஒரு மேட்சை பார்த்தா வின் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்கிறார் இவங்க தான். அதுக்கப்புறம் என்ன, தமிழ் தலைவாஸ் என்னைக்கு தான் ஜெயிக்க போகுதுன்னு பல பேர் பார்த்தா தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்த நேற்று ஒரு மேட்ச்சில் பார்த்தா தமிழ் தலைவாஸ் மிகப்பெரிய வெற்றியை வாங்கி பார்த்தா தமிழ் மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பார்த்தா சென்னையிலே வாங்கி கொடுத்துருக்காங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆக மொத்தத்தில் ஓவராலாக எவ்வளோ பாயிண்ட் எடுத்திருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தா ரைட் பாயிண்ட் மட்டுமே 25 எடுத்து வச்சுருக்காங்க தமிழ் தலைவாஸ். ஹரியானா ஸ்டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா 21 பாயிண்ட் தான் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் சூப்பர் ரைடு பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் 3 பாயிண்ட்டுன்னு அப்படி ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் சூப்பர் ரைடு பார்த்தீங்கன்னா யார் அதிகமாக எடுத்திருக்காங்கன்னா 2 பாயிண்ட் எடுத்திருக்காங்க, எக்ஸ்ட்ரா சூப்பர் ரைட் பண்ணியிருக்காங்க. இது ஹரியானா ஸ்டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 தான் பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் என்ன டேக்கிள் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 13 டேக்கிள் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கிட்டத்தட்ட பார்த்தா டிஃபென்ஸாக ரொம்பவும் வீக்காக இருந்த தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா இதில் 13 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இதுவே ஹரியானா ஸ்டீலர்ஸ் டிஃபென்ஸில் ஸ்ட்ராங்காக இருந்துமே வெறும் 7 பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. ஆல் அவுட் பாயிண்ட் கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுங்க. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா 6 பாயிண்ட் எடுத்துச்சாங்க ஆல் அவுட்டில். அதுக்கப்புறம் நான் ஹரியானா ஸ்டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2-2 எடுத்திருக்காங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. இந்த 3 பாயிண்ட் எடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா? ஸோ தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் டேக்கில் போக சொல்ல பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ரெண்டு ரெண்டாக பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது. அடிக்கடி அவங்க மேட்ச்சில் தோக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த ஒரு காரணமாக தான் இருக்குது. சூப்பர் டேக்கில் போய் மாட்டிக்கிறாங்க, ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டாக கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா அந்த டீம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்துக்கிட்டே போகிறாங்க. ஸோ இதனால தான் ஆப்போனன்ட் டீம் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் என்ன, கொஞ்சம் டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தோக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. சரி, நீங்கள் தமிழ் தலைவாஸை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்னென்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி, ஹரியானா ஸ்டீலருக்காக யார் சப்போர்ட் பண்ணாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். விஷால் டாட்டி அவங்க பார்த்தீங்கன்னா 9 ரைடு போய் 10 பாயிண்ட் எடுத்திருப்பாங்க. ஸோ ஒரு போனஸ் போட்டிருப்பாங்க. பெருசாக ஒன்றும் பார்த்தீங்கன்னா அந்த டீமில் யாரும் பெருசாக இன்றைக்கி கான்ட்ரிபியூஷன் பண்ணலை. அதனால தான் ஹரியானா ஸ்டீலர்ஸ் முக்கியமாக தோக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. இன்றைக்கி தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் தெரிஞ்சிக்க முடியல. கபடி ஃபேன்ஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் பார்த்தா ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் நம்ம கூட போடக்கூடிய வீடியோ அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிக்க முடியும். அடுத்து பார்த்தோன்னா இன்னும் 2 மேட்சுக்கு மேலே பார்த்தா சென்னையில் நடக்க போது தமிழ் தலைவாஸ் ஒரு மிகப்பெரிய ரிவெஞ்சுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த ரிவெஞ்சில் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.